எத்தனையோ சினிமா படம் பார்க்குறீங்க. அந்த சினிமா படத்துல எல்லாத்தையும் எடுத்துக்கிறேன், நகைச்சுவை காட்சி வந்துடும். இன்னைக்கு நம்ம வைகை புயல் இருக்கார்ல, வைகை புயல், அதை மட்டும் சொல்லி முடிச்சானே. அண்ணே வைகை புயல் அவரு 2006ல வந்தாருங்க. இப்படிதான் தேர்தலில் 2006ல நம்ம மதுரை வைகை புயல் வடிவேலு வந்து மேடை மேடைக்கு ஏறினார். அவரு குஷ்பு, ஒரு பக்கம் குஷ்பு, ஒரு பக்கம் வடிவேலு. கலைஞர் ஆட்சி தொடரும். அதோட ஊத்திக்கிடுச்சு. 2 வருஷம் ஊத்தி, 2 தேர்தலை ஊத்திக்கிடுச்சு. ஊத்திச்சா இல்லையா? 2011ல, 2006, 2008 இது பார்த்தீங்கன்னா தொடர்ந்து கலைஞருக்கு வந்து புகழ் பாடிட்டு இருந்தார் நம்ம வடிவேலு. வடிவேலு மேடையில ஏறிட்டாலே வெள்ளைக்கொடி ஏந்திய நம்ம 23ஆம் புலிகேசி அந்த பக்கம் போயிட்டாரு. எந்த பக்கம்? ஸ்டாலின் பக்கம் மேறிட்டார் மேடையில. அடுத்த அண்ணன் ஆட்சி தொடர்ந்துட்டார். அவ்வளவுதான், ஊத்து விழா. அவருக்கே தெரியும் நம்ம ஏறினால என்ன ஆகுது. ஆக வடிவேலு ஏறிய அந்த திமுக ஊத்திக்கிற போகும்போது 100க்கு 100 உண்மை.